இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு எதிராக நான்கு முனைகளில் இருந்தும் மேற்கொள்ளப்பட போகின்ற தாக்குதல்கள். பிராந்தியத்தில் உள்ள அரபு நாடுகளுக்கு எச்சரிக்கை செய்திகளை வழங்கிய ஈரானினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு ஆதரவாக முழுமையாக களமிறங்கும் அமெரிக்க ஆக்கிரமிப்பு. லெபனானுக்கும் ஈரானுக்கும் நெட்டன்யாகு அனுப்பியிருக்கக்கூடிய செய்தி. ஹமாஸினுடைய அரசியல் தலைவர் இஸ்மாயில் ஹனியா அவர்கள் எவ்வாறு படுகொலை செய்யப்பட்டார், இவரை இலக்கு வைத்து எவ்வாறு ஏவுகணை தாக்குதல் நடைபெற்றுள்ளது, இவை தொடர்பாக வெளியான சில புதிய தகவல்கள். ஈரானுக்கு அவசரமாக விஜயம் செய்து விசாரணைகளில் பங்கு பற்றி சில முக்கியமான கருத்துக்களை வெளியிட்ட ஹமாஸினுடைய துணைத் தலைவர். யுத்த களத்தில் தாண்டவமாட போகும் ஹிஸ்புல்லா இராணுவத்தினர் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு எதிராக சிரியாவிலிருந்து இன்னும் ஒரு போர் முனையை திறக்கப் போகின்றார்களா? ஹமாஸினுடைய அரசியல் தலைவர் இஸ்மாயில் ஹனியா அவர்களுடைய படுகொலையானது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு அரசியல் படுகொலையாகும். மேலும் இந்த படுகொலையின் மூலமாக பிராந்தியத்தில் மிகப்பெரிய விரிவாக்கம் ஏற்பட போகின்றது என்றும் ரஷ்ய வெளியுறவுத்துறை அமைச்சகத்தின் துணைத் தலைவர் குறிப்பிட்டுள்ளார். அதே போன்று ரஷ்யாவினுடைய தேசிய பாதுகாப்பு துணைத் தலைவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். மத்திய கிழக்கிலே நடுங்கும் அமைதிக்கு முழுநீள போரொன்றுதான் தீர்வாக அமையும். மத்திய கிழக்கிலே தற்போது ஏற்பட்டிருக்கக்கூடிய அமைதி இன்மைக்கு முழுநீள போரொன்றுதான் தீர்வாக அமையும் என்றும் ரஷ்ய தேசிய பாதுகாப்பு சபையினுடைய துணைத் தலைவர் வெளிப்படையான கருத்துக்களை வெளியிட்டுள்ளார். அதாவது மத்திய கிழக்கிலே அமெரிக்க ஆக்கிரமிப்பின் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் அட்டூழியங்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டுமாக இருந்தால், ஜியோனிஸ் ஆக்கிரமிப்பினுடைய கொடூரமான இனப்படுகொலை தாக்குதல்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டுமாக இருந்தால் மத்திய கிழக்கில் முழுநீள போரொன்று ஏற்படுத்தப்படுவதுதான் தீர்வாக அமையும் என்று இவர் குறிப்பிட்டுள்ளார். உண்மையிலேயே தற்போது இருக்கக்கூடிய சூழ்நிலையில் மத்திய கிழக்கில் மிகப்பெரிய போரொன்று ஏற்படுத்தப்படுவதுதான் அமெரிக்க ஆக்கிரமிப்பின் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் முற்றுப்புள்ளிக்கு ஒரு சிறந்த தீர்வாகவும் அமையும். இதைத்தான் பல மத்திய கிழக்கு ஆய்வாளர்களும் ரஷ்ய ஆய்வாளர்களும் குறிப்பிட்டுள்ளார்கள். இதே போன்று சீனாவினுடைய பிரதிநிதிகளும் ஐநாவுடைய பாதுகாப்பு சபையில் சில கருத்துக்களை வெளியிட்டுள்ளார்கள். ஈரானினுடைய இறையாண்மையை மீறக்கூடிய செயலை இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு செய்துள்ளது. சர்வதேச சட்டங்களை மீறி ஈரானினுடைய இறையாண்மையை இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு மீறியுள்ளது. ஹமாஸினுடைய தலைவர் இஸ்மாயில் ஹனியாவை படுகொலை செய்திருக்கக்கூடிய இஸ்ரேல் ஆக்கிரமிப்பின் தாக்குதல்களை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். மேலும் இந்த படுகொலை தாக்குதல்களை நாங்கள் வெளிப்படையாக எதிர்க்கின்றோம். தற்போது மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த நிலைமைக்கு காரணம் gaza வில் யுத்த நிறுத்தத்தினை ஏற்படுத்த தவறியமையாகும். சர்வதேச நாடுகளும் சர்வதேச அமைப்புகளும் ஐக்கிய நாடுகளுடைய பாதுகாப்பு சபையும் gaza விலே நிரந்தர யுத்த நிறுத்தத்தை ஏற்படுத்துவதற்கு தவறியதன் காரணத்தினால் தான் தற்போது இந்த நிலைமை ஏற்படுத்தப்பட்டுள்ளது. இதற்கு பிறகும் gaza விலே நிரந்தர யுத்த நிறுத்தம் ஏற்படுத்தப்படாவிட்டால் மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் மிகப்பெரிய போர் ஒன்றினை எதிர்கொள்ள வேண்டி ஏற்படும் என்றும் சீனாவினுடைய பிரதிநிதிகள் குறிப்பிட்டுள்ளார்கள். அதே போன்று அல்ஜீரிய நாட்டினுடைய பிரதிநிதிகள் ஐநாவின் பாதுகாப்பு சபையில் இவ்வாறு தெரிவித்துள்ளார்கள். ஈரானின் இறையாண்மையை மீறக்கூடிய செயலை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு மேற்கொண்டுள்ளது. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இரத்தம் சிந்தும் மற்றும் தீக்கரையாக்கும் கொள்கையை கொண்டுள்ளது. இது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் ஒரு அப்பட்டமான ஆக்கிரமிப்பாகும்.
மற்றும் சர்வதேச சட்டங்களை மீறக்கூடிய முறையற்ற தற்காப்பு முறையாகும். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இந்த அளவுக்கு சர்வதேச சட்டங்களை அவமதிக்கும் போது சர்வதேச சமூகம் இவ்வாறு அமைதியாக இருக்கக்கூடாது என்றும் அல்ஜீரிய நாட்டினுடைய பிரதிநிதிகள் கருத்துக்களை வெளியிட்டுள்ளார்கள். அடுத்து ஹமாஸினுடைய துணைத் தலைவர் கலீல் அல் ஹையா அவர்கள் அவசரமாக ஈரானுக்கு விஜயம் செய்து படுகொலை நடைபெற்ற சம்பவத்திற்கு சென்று விசாரணைகளிலும் கலந்து கொண்டு பின்னர் ஈரானிலிருந்து ஊடகங்களிடம் இவ்வாறான கருத்துக்களை வெளியிட்டிருந்தார். இன்று நமது சகோதரர் தளபதி இஸ்மாயில் ஹனியாவை பற்றி நாங்கள் பெருமிதம் கொள்கின்றோம். அவருடைய தியாகத்திற்காக நாங்கள் பொறாமைப்படுகின்றோம். விதிவிலக்கான சூழ்நிலையில் சிறந்த செயல்களை செய்யும் போது அவர் தன்னுடைய விதியை சந்தித்தார். நமது பலஸ்தீனிய தலைவர்களின் பலரை கொன்று குவித்த ஜியோனிச குற்றங்களின் சுழற்சி நமது மக்களின் உறுதியையும் விடாமுயற்சியையும் அதிகப்படுத்தியுள்ளது. இந்த நிகழ்வு எவ்வளவு வேதனையாக இருந்தாலும் இன்று எமது தலைவரை நாங்கள் பெருமிதத்துடன் விடைபெறுகின்றோம். இந்த படுகொலை நடவடிக்கையானது உளவுத்துறை நடவடிக்கையோ குற்றத்தை செய்த பின் பெருமை பேசக்கூடிய ஒரு பெரிய சாதனையோ அல்ல. இந்த படுகொலை நடவடிக்கையானது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் மிகப்பெரிய சாதனையே அல்ல என்பதனை நாங்கள் எங்கள் தேசத்திற்கும் எங்களுடைய மக்களுக்கும் ஆதரவாளர்களுக்கும் உறுதி அளிக்கின்றோம். எங்களுடைய தளபதி இஸ்மாயில் ஹனியா அவர்கள் ஈரான் இஸ்லாமிய குடியரசின் ஒரு பொது இடத்திலே ஒரு விருந்தினர் மாளிகையில் வருகை தரும் பிரதிநிதிகளுடன் தொடர்பு கொண்டு சந்தித்தார். அவர் ஒரு ரகசிய இடத்திலோ அல்லது வெளிச்சத்திலிருந்து விலகியோ இருக்கவில்லை. அவர் ஈரானிய குடியரசில் மறைந்திருக்கவில்லை. மாறாக அவர் ஈரானுக்கு ஒரு உத்தியோகபூர்வமான விஜயத்தை மேற்கொண்டிருந்தார். மேலும் அவர் ஈரான் நாட்டின் விருந்தோம்பலிலும் கலந்து கொண்டிருந்தார். அத்தோடு இந்த படுகொலையானது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பினுடைய சாதனை என்று கூறுவது அடிப்படையற்றது. மேலும் எதிரி ஏன் இவரை படுகொலை செய்ய வேண்டும் என்பதனை நீங்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அல் அக்ஸா வெள்ளப்போர் ஆரம்பிக்கப்பட்டதிலிருந்து எதிரி ஹமாஸை தனிமைப்படுத்துவதற்கும் உலகளாவிய ரீதியில் பலஸ்தீனிய எதிர்ப்பை தனிமைப்படுத்துவதற்கும் பலஸ்தீனிய எதிர்ப்புக்கு எதிராக முத்திரை குத்துவதற்கும் எல்லா விதமான வேலை திட்டங்களையும் முன்னெடுத்தார்கள். ஆனால் இவை அனைத்தும் தலைகீழாக மாறிவிட்டது. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு எதிரியினால் ஹமாஸினை தனிமைப்படுத்த முடியவில்லை. சர்வதேச ரீதியில் பலஸ்தீனிய எதிர்ப்புக்கு எதிராக முத்திரை குத்தவும் முடியவில்லை. அதே போன்று ஹமாஸினுடைய தலைமைகள் சர்வதேச ரீதியில் அங்கீகரிக்கப்பட்டு சுதந்திரமாக சுற்றித் திரிவது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பினுடைய மிகப்பெரிய தோல்வியாகவும் கருதப்பட்டது. அடுத்து எதிரி gaza வின் யுத்த களத்தில் எந்த விதமான வெற்றி இலக்குகளையும் அடைந்து கொள்ளவில்லை. முன்னூறு நாட்களை அடைந்திருக்கக்கூடிய gaza வின் யுத்த களத்தில் எந்த விதமான இலக்குகளையும் அவர்கள் அடைந்து கொள்ளவில்லை. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு அதனுடைய இலக்குகள் அனைத்தையும் அடைந்து கொள்வதற்கு தவறிவிட்டது. இவ்வாறு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய தோல்வியின் கோபத்தினாலும் விரக்தியினாலும் தான் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு எதிரி இந்த படுகொலையை மேற்கொண்டுள்ளான். யுத்த களத்திலே எதுவுமே சாதிக்க முடியாத இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு எதிரி இந்த படுகொலையின் மூலமாக தன்னுடைய தோல்வியையும் விரக்தியையும் வெளிப்படுத்தியுள்ளான். அத்தோடு ஜியோனிஸ் ஆக்கிரமிப்பு தனிமைப்படுத்தப்படுவதற்கும் வெளியேற்றப்படுவதற்கும் அதன் குற்றங்களுக்கு அதிக விலை கொடுப்பதற்கும் தகுதியானது. மேலும் இந்த படுகொலைக்காக நிச்சயமாக ஜியோனிஸ் ஆக்கிரமிப்பு அதிக விலைகளையும் சுமக்கும். எங்களுடைய தேசத்திற்கு நாங்கள் கூறுகின்றோம், எங்களுடைய பலஸ்தீனிய மக்களுக்கு நாங்கள் கூறுகின்றோம், நீங்கள் உறுதியாக இருங்கள். பலஸ்தீனிய எதிர்ப்பு எப்போதும் அல் அக்ஸாவின் திசையிலேயே இருக்கும். எப்போதும் அல் அக்ஸா மசூதி எங்கள் திசையாகவே இருக்கும். அத்தோடு நாங்கள் எங்களுடைய இலக்குகளை அடைந்து கொள்ளும் வரை சுதந்திர மக்களுடன் இணைந்து போராடுவோம் என்றும் ஹமாஸினுடைய துணைத் தலைவர் கலீல் அல் ஹையா அவர்கள் தெரிவித்துள்ளார். இன்றோடு இந்த யுத்தம் ஆரம்பிக்கப்பட்டு முன்னூறு நாட்கள் கடந்துள்ளன. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு gaza விலே தரைவழி தாக்குதல்களை வான்வழி தாக்குதல்களை ஆரம்பித்து முன்னூறு நாட்கள் கடந்துள்ளன.
ஆறு நாட்களில் யுத்தத்தினை முடித்தவர்கள் முன்னூறு நாட்களாக gaza வின் யுத்த களத்தில் எந்த விதமான வெற்றி இலக்குகளையும் அடைந்து கொள்ளவில்லை. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத இராணுவம் gaza முழுவதும் ஊடுருவி இருந்தாலும் gaza வில் இருக்கக்கூடிய ஹமாஸினை அவர்களால் முழுமையாக அழிக்க முடியவில்லை. முன்னூறு நாட்களாக பலஸ்தீனிய மக்கள் மீது தொடர்ச்சியான இனப்படுகொலை தாக்குதல்களை மேற்கொண்டிருந்தாலும், பலஸ்தீனிய மக்களை பட்டினியில் வாடவிட்டு எல்லா விதமான கொடுமைகளை வழங்கியிருந்தாலும் பலஸ்தீனிய மக்களுடைய நம்பிக்கை உடைக்கப்படவில்லை. பலஸ்தீனிய மக்களுடைய உறுதி உடைக்கப்படவில்லை. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத இராணுவம் gaza வில் எதற்காக தரைவழி தாக்குதல்களை ஆரம்பித்ததோ அதற்கான எந்த இலக்குகளையும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு அடைந்து கொள்ளவில்லை. ஒவ்வொரு நாளும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு gaza விலே கொத்து கொத்தாக வேட்டையாடப்பட்டு வருகின்றது. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் போர்த்தாங்கி வாகனங்கள் கொத்து கொத்தாக வேட்டையாடப்படுகின்றன. இவ்வாறு முன்னூறு நாட்களாக எந்த விதமான வெற்றி இலக்குகளையும் அடைந்து கொள்ளாத இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் கோபத்தினாலும் விரக்தியினாலும் தான் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஹமாஸினுடைய தலைமைகளை இலக்கு வைத்து இந்த படுகொலை தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளது. முன்னூறு நாட்களாக ஹமாஸினுடைய நிபந்தனைகளை உடைக்க முடியாத இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஹமாஸினுடைய தலைவர்களை படுகொலை செய்வதன் மூலம் உடைக்க முடியும் என எதிர்பார்த்தது. இதனை தற்போது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவ தலைமைகளை ஒப்புக்கொண்டுள்ளார்கள். தற்போது இருக்கக்கூடிய நெருக்கடியான சூழலில் ஹமாஸினுடைய தலைமையை இலக்கு வைப்பதன் மூலமாக ஹமாஸினுடைய ஒட்டுமொத்த நிபந்தனைகளையும் உடைத்து விடலாம் என்று எதிர்பார்க்கப்பட்டதாகவும், ஆனால் இஸ்மாயில் ஹனியா அவர்கள் படுகொலை செய்யப்பட்டாலும் ஹமாஸ் நிபந்தனைகளை கைவிடவில்லை என்பது ஒரு மிகப்பெரிய சவாலாக அமைந்திருப்பதாகவும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவ தலைமைகள் தெரிவித்திருப்பதாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் ஹயோம் ஊடகமானது செய்திகளை வெளியிட்டுள்ளது. எனவே யுத்த களத்தில் பலஸ்தீனிய எதிர்ப்புடன் நேரடியாக மோத முடியாத இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத கோழை ராணுவம் தலைவர்களை படுகொலை செய்தாவது வெற்றி இலக்குகளை அடைய வேண்டும் என முயற்சி செய்துள்ளது. அதே நேரம் சில ஊடகங்கள் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் இந்த படுகொலை தாக்குதலை ஒரு மிகப்பெரிய வெற்றி இலக்காகவும் கொண்டாடுகின்றார்கள். முன்னூறு நாட்களாக gaza வின் யுத்த களத்தில் சிக்கி தவித்துக் கொண்டிருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் எதுவுமே செய்ய முடியாமல் மேற்கொண்டிருக்கக்கூடிய இந்த படுகொலை தாக்குதலை சில ஜியோனிஸ் ஆதரவு ஊடகங்கள் கொண்டாடுகின்றார்கள். இஸ்மாயில் ஹனியா அவர்களுடைய படுகொலை தொடர்பாகவும் மேற்கொள்ளப்பட்டிருக்கக்கூடிய ஏவுகணை தாக்குதல் தொடர்பாகவும் சில தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஈரானினுடைய தலைநகரான தெஹ்ரானினுடைய வடக்கு பிரதேசத்திலே இருக்கக்கூடிய I R G C குதுஸ் படைக்கு சொந்தமான ஒரு விருந்தினர் மாளிகையில் தான் இஸ்மாயில் ஹனியா அவர்கள் தங்க வைக்கப்பட்டுள்ளார். அவரோடு பி ஐ ஜே அமைப்பினுடைய தலைவர் ஜியாத் நிக்லே அவர்களும் தங்க வைக்கப்பட்டுள்ளார். வழமையாக இஸ்மாயில் ஹனியா அவர்கள் எந்த நாட்டிற்கு விஜயம் செய்தாலும் அந்த நாட்டில் மறைந்திருக்க மாட்டார். ஹமாஸினுடைய தலைவர் என்கின்ற வகையில் அவருடைய பயணங்கள் உத்தியோகபூர்வமான விஜயமாகவே அமைந்திருக்கும். எவ்வாறு ஹமாஸினுடைய காரியாலயம் கத்தாரில் வெளிப்படையாக அமைந்திருக்கின்றதோ, கத்தாரிலே இஸ்மாயில் ஹனியா அவர்கள் எவ்வாறு வெளிப்படையாக வாழ்ந்து வந்தாரோ அதே போன்று ஈரானிலும் அவர் வெளிப்படையாகவே இருந்தார். மேலும் ஈரானுக்கான இவருடைய விஜயமானது உத்தியோகபூர்வமான விஜயமாகும். ஈரானினுடைய விருந்தாளியாகவே அவர் பயணம் செய்திருந்தார். இதற்கு அவர் தங்கியிருக்கக்கூடிய நாடுகளின் ராஜதந்திர உறவுகளும் காரணமாகும். சர்வதேச சட்டங்களையும் இன்னும் ஒரு நாட்டினுடைய இறையாண்மையையும் மீறி இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படுகொலை தாக்குதலை மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள் குறைவாகவே இருக்கின்றன. இந்த காரணத்தினாலும் இஸ்மாயில் ஹனியா அவர்கள் மறைந்திருக்காமல் வெளிப்படையாகவே இருந்தார். அடுத்து தற்போது வெளியாக இருக்கக்கூடிய சில தகவல்களுக்கு அமைவாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு போர் விமானங்கள் மூலமாக இந்த ஏவுகணை தாக்குதலை மேற்கொள்ளவில்லை. அதாவது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் போர் விமானங்கள் ஈரானினுடைய வான்பரப்பிற்குள்ளே நுழைந்து இந்த ஏவுகணை தாக்குதலை மேற்கொள்ளவில்லை. அதே போன்று நீண்ட தூர ஏவுகணைகளை பயன்படுத்தியும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இந்த படுகொலை தாக்குதலை மேற்கொள்ளவில்லை. குறுகிய தூர ஏவுகணையான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் ஸ்பைக் ஏவுகணையை பயன்படுத்தி தான் இந்த தாக்குதலை மேற்கொண்டுள்ளது.
அத்தோடு இந்த குறுகிய தூர ஏவுகணையானது ட்ரோன் மூலமாக ஏவப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் குறித்த சம்பவம் தொடர்பாக ஊடகவியலாளர் எலியா மணியர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். ஹமாஸினுடைய அரசியல் தலைவர் இஸ்மாயில் ஹனியா அவர்கள் பயன்படுத்தக்கூடிய தொலைபேசியிலே சில உளவு மென்பொருட்கள் பதியப்பட்டுள்ளன. இந்த உளவு மென்பொருளின் மூலமாகத்தான் இஸ்மாயில் ஹனியாவுடைய இலக்கு சரியாக குறிவைக்கப்பட்டுள்ளது. மேலும் இஸ்மாயில் ஹனியா அவர்கள் பயன்படுத்தக்கூடிய அமெரிக்க நிறுவனத்திற்கு சொந்தமான வாட்ஸ்அப்பின் மூலமாகத்தான் இந்த உளவு மென்பொருள் பதிவிடப்பட்டுள்ளது. மேலும் இதன் மூலமாக இஸ்மாயில் ஹனியாவுடைய துல்லியமான இலக்கு கணிக்கப்பட்டு ட்ரோன் மூலமாக ஏவுகணை தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. மேலும் இந்த ட்ரோன் தாக்குதலில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் ஸ்பைக் கவச எதிர்ப்பு ஏவுகணை பயன்படுத்தப்பட்டுள்ளது என்றும் குறித்த ஊடகவியலாளர் சில ஆதாரங்களை முன்வைத்து கருத்துக்களை வெளியிட்டுள்ளார். இது ஒரு புறம் இருக்க சில இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஊடகங்கள் இவ்வாறான செய்திகளை வெளியிட்டுள்ளன. இஸ்மாயில் ஹனியா அவர்களுடன் இருந்த மெய்காப்பாளரை வைத்தே இஸ்மாயில் ஹனியாவை கண்டுபிடித்ததாகவும், மேலும் இஸ்மாயில் ஹனியா அவர்கள் எங்கு செல்கின்றார் என்கின்ற உளவு தகவல்களையும் அவருடைய மெய்காப்பாளரிடமிருந்தே பெற்றுக் கொண்டிருப்பதாகவும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஊடகங்கள் செய்திகளை வெளியிட்டுள்ளன. அதே நேரம் ஈரானிய தரப்பினர் இவை தொடர்பாக விசாரணைகளை தொடர்ச்சியாக மேற்கொண்டு வருகின்றார்கள். மேலும் விசாரணை அறிக்கைகள் இன்னும் உத்தியோகபூர்வமாக வெளியிடப்படவில்லை. எனவே ஈரானிய தரப்பினர் விசாரணை அறிக்கைகளை உத்தியோகபூர்வமாக வெளியிடப்பட்டதற்கு பிறகுதான் இந்த படுகொலைக்கான உண்மையான காரணத்தையும் எங்களுக்கு கண்டறிய முடியும். லெபனான் தலைநகரை இலக்கு வைத்து இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத இராணுவம் மேற்கொண்ட படுகொலை தாக்குதலில் ஹிஸ்புல்லா இராணுவத்தினுடைய மிக முக்கிய புள்ளியான ஃபுவாத் ஷுக்குர் அவர்கள் படுகாயம் அடைந்திருப்பதாக நேற்றைய காணொலியில் நான் குறிப்பிட்டிருந்தேன். இருப்பினும் நேற்றிரவு ஃபுவாத் ஷுக்குர் அவர்கள் வீரமரணம் அடைந்திருப்பதாக ஹிஸ்புல்லா இராணுவத்தினர் உத்தியோகபூர்வமாக அறிவித்திருந்தார்கள். ஹிஸ்புல்லா இராணுவத்தின் ஷூரா சபை உறுப்பினராகவும் சையத் ஹசன் நஸ்ருல்லா அவர்களுக்கு மூத்த ஆலோசகராக இருக்கக்கூடிய ஃபுவாத் ஷுக்குர் அவர்கள் தற்போது வீரமரணம் அடைந்து விட்டார். மேலும் இவர் ஹிஸ்புல்லா இராணுவத்தின் மூன்றாவது தலைமையாகவும் கருதப்படுகின்றார். அத்தோடு இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை ராணுவம் இந்த படுகொலை தாக்குதல்களை நிறுத்தவில்லை. நேற்றிரவு சிரியாவிலும் வான்வழி தாக்குதல்களை மேற்கொண்டு படுகொலை தாக்குதல் ஒன்றை மேற்கொண்டிருந்தது. சிரியாவில் இருக்கக்கூடிய ஈரானின் I R G C குதுஸ் படையணியை இலக்கு வைத்து இந்த வான்வழி தாக்குதலை இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு மேற்கொண்டுள்ளது. இந்த வான்வழி தாக்குதலினால் சிரியாவில் இருக்கக்கூடிய ஈரானின் I R G C குதுஸ் படையினுடைய தலைமை தளபதி பிரிகேடியர் ஜெனரல் அமீர் அலி அவர்கள் வீரமரணம் அடைந்துள்ளார். எனவே இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு கடந்த இருபத்தி நான்கு மணித்தியாலங்களுக்குள் ஹிஸ்புல்லா ராணுவத்தினுடைய மிக முக்கிய புள்ளியையும் ஹமாஸினுடைய அரசியல் தலைவரையும் ஈரானினுடைய I R G C குதுஸ் படையினுடைய மிக முக்கியமான புள்ளியையும் படுகொலை செய்துள்ளார்கள். கடந்த முன்னூறு நாட்களாக gaza வின் யுத்த களத்தில் எந்தவிதமான வெற்றிலக்குகளையும் அடைந்து கொள்ள முடியாத நெட்டன்யாஹூ இந்த படுகொலை தாக்குதல்களை மேற்கொண்டு விட்டு ஊடகங்களிடம் இவ்வாறான கருத்துக்களை வெளியிட்டிருந்தார். நான் பேச்சுவார்த்தைகளை விரும்பவில்லை, போரை தான் விரும்புகின்றேன். சவால்கள் நிறைந்த கடினமான நாட்கள் காத்துக் கொண்டிருக்கின்றன. போர் நிறுத்தத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று நினைத்திருந்தால் பிலடெல்பியா எல்லை பிரதேசத்தினை நாங்கள் கைப்பற்றியிருக்க மாட்டோம். ஹமாஸினுடைய தலைமைகளை இலக்கு வைத்தும் இந்த தாக்குதல்களை நாங்கள் மேற்கொண்டிருக்க மாட்டோம். போரை நிறுத்த வேண்டும் என்கின்ற குரல்களுக்கு ஒரு பொழுதும் நான் அடிபணிய மாட்டேன். மேலும் நாங்கள் போரினுடைய இலக்குகளை அடைவதற்கு நெருங்கிவிட்டோம் என்றும் நெட்டன்யாஹூ ஊடக சந்திப்பிலே தெரிவித்திருந்தார். அதே போன்று இஸ்ரேல் ஆக்கிரமிப்பின் இனப்படுகொலை பயங்கரவாத விமானப்படை தளபதி மேஜர் ஜெனரல் டோமரியர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். நாங்கள் மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் போருக்கு தயாராகிவிட்டோம். எங்களுக்கு எதிராக தாக்குதல்களை மேற்கொள்ளக்கூடிய அனைத்து நாடுகளுக்கும் எதிராக தாக்குதல்களை மேற்கொள்வதற்கும் தயாராகிவிட்டோம் என்றும் குறிப்பிட்டுள்ளார். அது மட்டுமல்லாமல் நெட்டன்யாஹூ ஈரானுக்கும் லெபனானுக்கும் ஒரு செய்தி ஒன்றையும் அனுப்பியுள்ளார். நாங்கள் ஒரு முழுமையான போருக்கு தயாராக இருக்கின்றோம். உங்களுடைய தாக்குதல்களுக்கும் பதிலடி தாக்குதலை வழங்குவதற்கு நாங்கள் தயாராகவே இருக்கின்றோம் என நெட்டன்யாகு ஈரானுக்கும் லெபனானுக்கும் செய்தி ஒன்றினை அனுப்பியுள்ளார். மேலும் நெட்டன்யாகுவின் இந்த செய்தி கிடைக்கப் பெற்றிருப்பதாகவும் ஈரானினுடைய தேசிய பாதுகாப்பு ஆய்வாளர் உறுதிப்படுத்தியுள்ளார். அதாவது நெட்டன்யாகுவினுடைய அமெரிக்க விஜயம் அவருக்கு எல்லா விதமான அனுமதியையும் வழங்கியுள்ளது. நெட்டன்யாகுவினுடைய அமெரிக்க விஜயத்தின் போது அமெரிக்க தரப்பினர் நெட்டன்யாகுவுக்கு எல்லா விதமான அனுமதியையும் வழங்கியுள்ளார்கள். ஹமாஸினுடைய தலைமைகளை இலக்கு வைத்து தாக்குதல்களை மேற்கொள்வதற்கும், லெபனானில் இருக்கக்கூடிய தலைமைகளை இலக்கு வைத்து தாக்குதல்களை மேற்கொள்வதற்கும், ஈரானுக்கு எதிரான போரை ஆரம்பிப்பதற்கும், மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் தீயை பற்ற வைப்பதற்கும் அமெரிக்க தரப்பினர் நெட்டன்யாகுவுக்கு எல்லா விதமான அனுமதியையும் வழங்கியுள்ளார். அது மட்டுமல்லாமல் இந்த தாக்குதலுக்கு பின்னால் அமெரிக்கா தான் இருக்கின்றது. அமெரிக்காவின் உதவி இல்லாமல் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பின் புஸ்வானமாக இருக்கக்கூடிய மொசாடினால் எதுவுமே செய்ய முடியாது. அமெரிக்காவினுடைய உளவு தகவல்களை பெற்றே புஸ்வானமாக இருக்கக்கூடிய மொசாட் இந்த படுகொலை தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளது. அத்தோடு அமெரிக்க தரப்பினர் தற்போது மத்திய தரைக்கடல் பிரதேசத்திற்கு எட்டிற்கும் அதிகமான போர்க்கப்பல்களை அனுப்பியிருப்பதாகவும் செய்திகள் வெளியாகியுள்ளன. ஹிஸ்புல்லா ராணுவத்தினுடைய தாக்குதலை தடுத்து நிறுத்துவதற்காகவும் ஈரானினுடைய தாக்குதலை தடுத்து நிறுத்துவதற்காகவும் அமெரிக்கா எல்லா விதமான போர்க்கப்பல்களையும் அனுப்பியிருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. அது மட்டுமல்லாமல் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பை பாதுகாப்பதற்கு நாங்கள் எல்லா விதமான வேலை திட்டங்களையும் முயற்சிகளையும் மேற்கொள்வோம் என அமெரிக்க தரப்பினரும் தற்போது குறிப்பிட்டுள்ளார்கள். அதே நேரம் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பின் அனைத்து விதமான விமான போக்குவரத்துகளும் முழுமையாக நிறுத்தப்பட்டுள்ளன. மேலும் வடக்கு பிரதேசத்தில் இருக்கக்கூடிய நிலத்திருடர்கள் பதுங்கு குழிகளில் பாதுகாப்பாக இருக்குமாறும் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பின் படுகொலை ராணுவம் எச்சரிக்கை செய்திகளையும் வெளியிட்டுள்ளது. மேலும் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பின் வடக்கு பிரதேசத்தில் இருக்கக்கூடிய அதிகளவான நிலத்திருடர்கள் தற்போது தெற்கு பிரதேசத்தை நோக்கி அவசரமாக இடம்பெயர்ந்து வருவதாகவும் செய்திகள் வெளியாகியுள்ளன. அதே போன்று நாங்கள் இஸ்ரேல் ஆக்கிரமிப்புக்கு எதிராக நேரடியான தாக்குதல்களை மேற்கொள்வோம் என ஈரானினுடைய உச்ச தலைவர் இமாம் அலி கமேனி அவர்களும் தெரிவித்துள்ளார். மேலும் இஸ்ரேல் ஆக்கிரமிப்புக்கான பதிலடி தாக்குதல்கள் மிக கடுமையானதாகவும் நேரடியாகவும் அமைந்திருக்கும் என்றும் I R G C குதுஸ் படையினுடைய தலைமை தளபதிகளும் குறிப்பிட்டுள்ளார்கள். அது மட்டுமல்லாமல் இன்றைய தினம் ஈரானினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் மிக முக்கியமான எச்சரிக்கை செய்தி ஒன்றையும் வெளியிட்டுள்ளார். ஈரானினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் கத்தாருக்கும் சவுதி அரேபியாவுக்கும் அழைப்பொன்றினை ஏற்படுத்தி நாங்கள் ஈரான் மீது தாக்குதல்களை மேற்கொள்ளப் போவதாகவும் குறிப்பிட்டுள்ளார். மேலும் இஸ்ரேல் ஆக்கிரமிப்புக்கு ஆதரவாக பிராந்தியத்தில் இருக்கக்கூடிய அரபு நாடுகள் அவர்களுடைய வான்பரப்பை வழங்குவார்களாக இருந்தால் அந்த நாடுகளும் எங்களுடைய ஆயுத படைகளுடைய இலக்காக கருதப்படும் என்றும் ஈரானினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் வெளிப்படையான எச்சரிக்கை செய்தியை வெளியிட்டுள்ளார். அதே போன்று ஹிஸ்புல்லா ராணுவத்தினரும் சிவப்பு கொடியை ஏற்றிவிட்டார்கள். கடந்த இருபத்தி நான்கு மணித்தியாலங்களாக சையத் ஹசன் நஸ்ருல்லா அவர்களுடன் தொடர்பு கொள்வதற்கு பல மத்தியஸ்த நாடுகள் முயற்சி செய்து வருகின்றன. ஆனால் சையத் ஹசன் நஸ்ருல்லா அவர்கள் அவருடைய தொலைபேசி அழைப்புகளை முழுமையாக நிராகரித்து விட்டார். மேலும் இன்று மாலை விசேட உரையொன்றையும் முன்வைக்கப் போவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. அது மட்டுமல்லாமல் சையத் ஹசன் நஸ்ருல்லா அவர்கள் சிரியாவுக்கு அழைப்பினை ஏற்படுத்தி கோலன் குன்று பிரதேசத்தினூடாக இன்னும் ஒரு போர் முனையையும் திறப்பது சம்பந்தமாக கலந்துரையாடல்களை மேற்கொண்டிருப்பதாகவும் சில லெபனான் ஊடகங்கள் செய்திகளை வெளியிட்டுள்ளன. எனவே கோலன் குன்று பிரதேசத்தினூடாகவும் இஸ்ரேல் ஆக்கிரமிப்புக்கு எதிராக இன்னும் ஒரு போர்முனையை திறப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கின்றன. அதே போன்று ஈராக்கிய ராணுவ கூட்டமைப்பினரும் அமெரிக்க ஆக்கிரமிப்புக்கு எதிராகவும் இஸ்ரேல் ஆக்கிரமிப்புக்கு எதிராகவும் தாக்குதல்களை மேற்கொள்வதற்கு தயாராக இருப்பதாக அறிவித்துள்ளார்கள். மேலும் ஈராக்கில் இருக்கக்கூடிய அமெரிக்க ராணுவ தளங்களை இலக்கு வைத்து தொடர்ச்சியான தாக்குதல்களை மேற்கொள்ளப் போவதாகவும் அறிவித்துள்ளார்கள். அதே போன்று யமன் ஹவுதி ராணுவத்தினரும் ஈரானினுடைய தாக்குதலோடு இணைந்து கொள்ளப் போவதாகவும் அறிவித்துள்ளார்கள். எனவே பெரும்பாலும் அனைத்து எதிர்ப்பு முனைகளும் ஒரே நேரத்தில் தாக்குதல்களை மேற்கொள்வதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாகவே இருக்கின்றன. அத்தோடு இன்னும் எழுபத்தி இரண்டு மணித்தியாலங்களுக்குள் இந்த தாக்குதல்கள் மேற்கொள்ளப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. எனவே நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம். அத்தோடு அடுத்த காணொலியினை நான் விரைவாக பதிவிடுகின்றேன். மேலும் அடுத்த காணொலியை பதிவிடக்கூடிய நேரத்தினையும் டெலிகிராம் சேனலின் மூலமாக குறிப்பிடுகின்றேன். எனவே தொடர்ந்து என்னுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.